ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது,
இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது,
மனம் மாறி நற்செய்தியே நம்புங்கள் என்று அவர்
மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று இயேசு சொன்னார், அவர் கூறினார்.
ஆமென்.
அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அருமையான கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியானது யோவான், திருமுழுக்கு யோவான் அவருடைய காலத்துல அவரை ஜெயில போட்டதுக்கு அப்புறம் கடவுளுடைய நற்செய்தி பறைசாற்றி கொண்டு அப்பதான் ஊழியத்துக்குள்ள இயேசு வருகிறார். வந்தவர் கலிலேயாவுல வந்தவர். அங்க இந்த முதல் வார்த்தை அதுதான். அவர் தன்னுடைய ஊழியத்துல சொன்ன முதல் செய்தி, இதோ காலம் நிறைவேறிவிட்டது. அல்லேலூயா, கடவுளுடைய ஆட்சி நெருங்கி வந்து விட்டது, மனம் திரும்புங்கள், இந்த நற்செய்தியை நம்பி நீங்க மனம் மாறணும்னு சொல்லி ஆண்டவர் இந்த செய்தியை நமக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையின் மூலமாய் நாம் ஆண்டவருடைய செய்தியை கேட்க போகிறோம். அல்லேலூயா. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே நமக்கு காலம் நிறைவேறிற்று. இதுதான் முதல் வார்த்தை நம்ம தியானிக்க போகிறோம். The time is end. கடவுள் அவர் குறித்த காலம் நிறைவேறிவிட்டது என்று எப்போ இந்த பைபிள் எழுதப்பட்ட எத்தனை ஆண்டுகள் இருக்குமோ அதுக்கு முன்னாடி எவ்வளவு தோல் சுருள்ல இருக்கிற போதே சொன்னது. இப்ப வரைக்கும் நிறைய பேர் அதை வச்சு கேலி பண்ணுவாங்க, கலாட்டா பண்ணுவாங்க. குறிப்பா சொல்லணும்னா மற்ற சபைகளை விட நாம கூட இங்க கத்தோலிக்க சபையில ஏதாவது சொல்லும் போது நமக்கு தெரிந்த நண்பர்களோ சில அருட்தந்தையர்கள் கூட எப்ப பாரு இப்படியே பயப்படுத்திட்டு இருக்கிறாங்க மக்களைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் காலங்களை குறித்து ஆண்டவர் சில ஞானிகளுக்கு வெளிப்படுத்துகிறார், தீர்க்க தரிசிகளுக்கு வெளிப்படுத்துகிறார். அடுத்தது பைபிள்லயே சொல்லிட்டாரு. நான் சொல்லக்கூடிய பகுதிகளை குறிச்சு வச்சுக்கோங்க. ஆஹ் செய்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வீட்டுல கூட அதை பார்க்கலாம். பல முறை நாம இதுல திருப்பலியிலேயோ அல்லது நற்செய்தி கூட்டங்கள்ல கேட்ட பகுதி தான். இருபத்தி நாலாம் அதிகாரம், மார்க் பதிமூணாம் அதிகாரம், லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம், அடுத்தது பார்த்தா ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரம், அப்போஸ்தலர் திருத்தூதர்கள் பணி இரண்டாம் அதிகாரம், யோவேல்
கொஞ்சம் நிறுத்தி சொல்லுங்க பிரதர், கொஞ்சம் நிறுத்தி சொல்லுங்களேன். இருபத்தி நாலு பதிமூணு,
இருபத்தி நாலு, மார்க் பதிமூணு, லூக்கா இருபத்தி ஒன்னு,
ம் ஓகே
ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரம்,
சரி பிரதர்.
அதிகாரம்
திருத்தூதர் பனிரெண்டு.
அதே வார்த்தைகள் தான் வரும் யோவேல் இறைவாக்கினருடைய நூல்ல ரெண்டாவது அதிகாரத்துல. இதெல்லாம் இந்த பகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இது போக சக்கரியா நூல்ல கூட இருக்கு. பதினஞ்சு பதினாலு அதிகாரம் பதினஞ்சாவது அதிகாரத்துல சக்கரியா அதுல கூட இருக்குது. ஆஹ் ஆண்டவருடைய வருகையின் அடையாளங்களை ஆண்டவர் திட்டமா போட்டிருக்கார். நாம் அவைகளை கூர்ந்து ஜெபத்தோடு வாசித்தோமானால், தியானிப்போமானால் இப்ப நாம ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறங்கிறது தெரியும். சொல்ல போனா இரண்டாயிரம் ஆண்டு வந்த போதே பல தேவ பிள்ளைகள் சில பேர் முட்டாள்தனமான சில செயல்பாடுகளை செஞ்சாங்க. ரெண்டாயிரத்துல இயேசு வரப்போறார், அதனால எல்லாம் நாம செத்து போலான்னு தென்கொரியாவில கூட சில பேர் போய் ஒரு மலை மேல இருந்து தற்கொலை பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா சில பேர் வந்து ஆண்டவர் வரப்போறாரு வரப்போறான்னு சொல்லி எல்லா சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தவறான வழியில. ஆனால் இயேசுவே இந்த உலகத்துல வாழும்போது சொன்னார், அந்த காலத்தையும் நேரத்தையும் தந்தை ஒருவரே அறிவார்னு சொல்லிட்டார். ஆனால் இவைகளெல்லாம் நிகழும் போது நீங்கள் நாட்கள் அண்மையில் உள்ளது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். எப்ப சொல்றாரு? மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்துல பார்த்தோமானால் பாருங்க, நான் அந்த பகுதியை நானே உங்களுக்கு சொல்றேன். தேவாலயத்தை பார்த்துட்டு வருவாங்க, எருசலேம் தேவாலயத்தை, அதனுடைய அழகை எல்லாம் பார்த்து ரொம்ப ரசிச்சு சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், இதோ இவ்வளவெல்லாம் இருக்கு இல்லையா, ஆனா இந்த கல்லெல்லாம் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி எல்லாம் இடிக்கப்படும் என்று உறுதியாக சொல்லுகிறார். அழகா இருக்குன்னு சொல்ற இடத்துல கடவுள் அதை ரசிக்காம இயேசு என்ன சொல்றாருன்னா, இருக்கு இதெல்லாம் இதெல்லாம் இருக்கு, ஆனால் இது ஒரு நாள் பயங்கரமா இடிக்கப்பட்டு போகும், தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்லுகிறார். அதே போல பார்த்தா அந்த எருசலேம் ஆலயம் இடிக்கப்படும், மூன்று முறை இடிக்கப்பட்டு, இரண்டு முறை இடிக்கப்பட்டாச்சு, மூன்றாம் முறை கட்டப்பட போகிறது. இனிமேல் அதை அந்த காலம் நிறைவேறிட்டு இருக்கு. அதற்கான இஸ்ரேல்ல இப்ப கூட எல்லாம் அதற்கான இடங்கள் பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னும் நீங்க அதிகமா மற்ற சபைக்குரிய செய்திகள் தொலைக்காட்சிகள்ல பார்த்தா ஆசீர்வாதம் ஏஞ்சல் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பத்தின விளக்கங்கள் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் அவங்க என்ன வேணா யார் வேணா சொன்னாலும் கடவுள் குறித்த நேரம் அது எப்பன்னு சொல்லவே முடியாது. ஏனெனில் ஆண்டவர் சொல்றார், அது திருடனுடைய வருகை போல இருக்கும். திருடன் யாருமே சொல்லிட்டு வரமாட்டான், திடீர்னு எதிர்பாராத நேரத்துல நமக்கு வருவான். ஆக அதுல பார்த்தோமானால் என்னது நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்களே என்று கேட்டபோது ஆஹ் அவர் சொல்லுவார், இதெல்லாம் நடக்கும், எதெல்லாம் நடக்கும்னு சொல்லி போட்டு பலர் வந்து அந்த இருபத்தி நாலாம் அதிகாரத்துல அஞ்சாவது வசனத்திலிருந்து அப்படியே நாலு அஞ்சுல இருந்து போனோம்னா நிறைய பேரு இயேசுவின் பெயரை வைத்துக் கொண்டு வந்து நானே மெசியா நானே வழிகாட்டின்னு சொல்றக்கூடிய அளவுக்கு இன்னும் நிறைய பேர் அங்க ஃபாரின்ல எல்லாம் இருக்காங்கன்னு இந்தியாவுல அவ்வளவு வரல. குறிப்பா தமிழ்நாட்டுல நானே இயேசு நல்லா சொல்றேன். ஒரு சிலர் ரொம்ப ஓவரா பண்ணுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஆஹ் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லி நல்வழிப்படுத்துறதுக்கு பதிலா இந்த இறை செய்தியவே என்ன பண்ணுவாங்கன்னா தவறான பாதைக்கு பயன்படுத்தி அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கோ அல்லது தங்களுடைய சொந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள தவறான பாதையில போறது, கல்யாண இச்சைக்குரிய காரியங்கள்ல செயல்வாங்க, அதெல்லாம் நிகழும். ஆனால் அடுத்தது போர் முழக்கங்களும் போர்களை பற்றிய செய்திகளையும் கேட்கப்படும். இப்பவே பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த பத்து ஆண்டுகள்ல உள்நாட்டு போர், வெளிநாட்டு போர் என்றெல்லாம் பார்த்தா உள்நாட்டு கலவரங்களும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. போர்களும் ரஷ்யா உக்ரைன் போரை பார்க்கிறோம், ஆஹ் வடகொரியா தென்கொரியா, தைவானுக்கு இடையில பிரச்சனைகள், அமெரிக்காவில பார்த்தா உள்நாட்டு கலவரமா வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்கும் இருக்கக்கூடிய போராட்டங்கள், இலங்கையில நடந்த தமிழர் சிங்களர் போராட்டங்கள், இவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு நடக்குதுன்னு வேணா நம்ம பார்க்க கூடாது. இது பைபிளோட பொருத்தி பார்த்தா அவ்வளவு அழகா பொருந்தும். நாட்கள்ல இந்த மாதிரியான நாட்கள் இப்படி எல்லாம் பயங்கரமான போர் செய்திகளும் போர் முழக்கங்களும் நடந்து கொண்டே இருக்கு. இதுல சமாதானம் பண்றதுக்கும் சில பேர் போவாங்க வருவாங்க. ஆனால் இவை நிகழத்தான் வேண்டும். ஆனால் இவையே முடிவாகாது. ஏழாவது வசனத்துல நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒவ்வொரு நாட்டிலுமே பார்த்தா அந்தந்த அரசாங்கங்களுக்கு எதிரான போராட்டங்களும் இருக்கிறது. காரணம், ஆட்சியில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய பல தவறுகளின் காரணமாக மக்கள் கொந்தளிக்கிறார்கள். பல இடங்கள்ல பயங்கரமான கலவரங்களும் ரஞ்சம். அதுக்கு அடுத்து பார்த்தா பல இடங்களில் பஞ்சங்களும் நிலநடுக்கங்களும். கடந்த பத்து ஆண்டுகள்ல உலகம் முழுவதும் நடந்த நிலநடுக்கங்கள், அதனால் ஏற்பட்ட சேதங்களை அளவிடவே முடியாது. எத்தனையோ லட்சம் மக்கள் மரித்து போனார். ஆக ஏன் இதெல்லாம் நடக்குது? அவ்வளவு அழகா கடவுள் படைச்ச உலகத்துல ஏன் நிலநடுக்கம் வருது? ஏன் இதெல்லாம் பூமியின் தட்டுகள் எல்லாம் இடம்பெயர்கிறது? மேடான பகுதி தரையாகுது, தரையான பகுதி மேடாகுது. ஆஹ் பல மக்கள் பூமிக்குள்ள புதைக்கப்படுறாங்க. பாத்தீங்கன்னா அங்கங்க நிலநடுக்கங்களும் போராட்டங்களும். அடுத்தது சுழற் காற்றுகள் நிறைய வருது. இயற்கை பேரிடர்கள் எங்க பார்த்தாலும். நாமெல்லாம் இன்னும் இந்தியாவுல அதிகமா சந்திக்கல. கடந்த வாரத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்காவுல ஒரு பகுதியை காட்டுறாங்க. சுழல் காத்து வந்து பெரிய பெரிய கட்டடங்கள் எல்லாம் பிச்சை எடுக்குது, மரங்கள்லாம் பறந்துட்டு போகுது, வேனு காரெல்லாம் பறக்குது. கடுமையான பயங்கரமான காற்று. அடுத்தது ஒரு போன வாரத்துல பார்த்தேன்னு சொன்னா ஆஹ் வியட்நாம்ங்கிற பகுதியோ அல்லது அந்த கம்போடியா பகுதியிலயோ கல் மலை, அதாவது வானத்திலிருந்து ஐஸ் கட்டி மலை நம்ம பார்த்திருக்கோம், சின்ன சின்ன கல். ஆனா பெரிய பெரிய கல், கார் கண்ணாடி எல்லாம் உடையுது. அந்த அளவுக்கு மக்கள் விழுந்து மண்டை உடையுது. பயங்கரமான ஒரு சத்தத்தோட விழுகுது. ஆக இவைகளெல்லாம் துன்பங்களின் தொடக்கம் என்று வேதம் சொல்லுகிறது. அதுக்கப்புறம் அது மட்டுமல்ல, இன்னைக்கே பாத்தீங்கன்னா வேத கலாபணி அந்த நாட்களே இருந்துச்சு, இப்பவும் பல இடங்கள்ல இருந்துட்டு இருக்குது. பாகிஸ்தான்ல கூட போன வாரம் ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி அங்க நற்செய்தி பணி அறிவியா அறிவிக்க சென்ற ஒரு சகோதரி கொல்லப்பட்டிருக்காங்க, தூக்குல போடப்பட்டு.
ஆண்டவருடைய வார்த்தையை உலகம் முழுவதும் அறிவிக்கணுங்கிறது ஆண்டவருடைய விருப்பம், கட்டளை. அதற்காக தங்களுடைய உயிரையே கொடுத்து இரத்த சாட்சிகளாய் மரிக்கிறவர்களும் அந்த நாட்கள்ல இருந்து இப்ப வரைக்கும் நடந்துகிட்டே, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரம் வரைக்கும் இறந்தவர்கள், ஆண்டவருக்காக இறந்தவர்கள் ஏராளமான பேர். அதுக்கு முன்னாடி ரத்த சாட்சிகள் அங்கங்க புனிதர்கள் அவங்கவங்க எல்லாம் கொஞ்சம் இருந்தாலும் கூட உலக அளவுல இந்த கிறிஸ்துவ தொடர்பு சாதனங்களை எல்லாம் பயன்படுத்தி பார்க்கும்போது சபை சபையா, கத்தோலிக்க சபையிலையும் நிறைய இருந்திருக்காங்க, பிற சபைகளிலையும் போய் நற்செய்தி பணி செய்ய மிஷினரியா போய் இறந்து போனவங்க, பெண்கள், தலை வெட்டப்பட்டவங்க, தோல் உரிக்கப்பட்டவங்க, இன்னும் நம்முடைய வட இந்திய மாநிலங்கள் இப்ப கூட அருட்சகோதரிகள் எல்லாம் பாலியல் துன்புறுத்தலுக்கும் கொலை செய்யப்படவும் ஏராளமான சம்பவங்கள். நம்மளாம் அதை ஒரு செய்தியா பார்த்துட்டு டக்கு டக்குன்னு கடந்து போயிடுறோம். ஆனால் பாதிப்பு ஏற்பட்ட அந்த குடும்பங்களுக்கும் தனிப்பட்ட நபர்களுக்கும் எவ்வளவு இருக்கும். ஆனால் கடவுளுக்காக இவைகளை ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் நம்மை மகிமையிலே அவர் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவார். அப்போ இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கிற போது கிறிஸ்துவன் என்ற பெயரின் பொருட்டு உங்களை எல்லா மக்களும் இருப்பாங்க. நமக்கெல்லாம் இன்னும் அந்த அனுபவம் வரல. பல இடங்கள்ல பார்த்தா நார்த் இந்தியாவுல இன்னும் பல கம்யூனிஸ்ட் நாடுகள்ல இயேசு வேணுமா, உயிரோடு இருக்க போறியா, இயேசு வேணுமா அப்படி கேட்டே கொலை பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு அந்த அளவுக்கு இன்னும் நமக்கு அந்த துன்புறுத்தல்கள் வரல. சைனாவுல, கம்போடியாவுல, வடகொரியாவுல எல்லாம் பைபிளை பார்த்தா அவ்வளவுதான், அந்த குடும்பத்தோட கொன்றுவாங்களா. அது ஏற்கனவே ஒரு ஆஹ் சர்வாதிகாரி அங்க இருந்துகிட்டு இருக்கிறாரு. அங்கெல்லாம் வந்து எந்த மதத்தையும், கிறிஸ்துவ மதம் மட்டும் இல்ல, மதமே எதுவும் இருக்கக்கூடாது, கடவுள் நம்பிக்கையே இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அந்த கம்யூனிஸ்ட் தேசங்கள்ல கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அங்கேயும் போய் இயேசு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும் என்பதற்காக போய் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அங்க எல்லாருமே வந்து நற்செய்தி பணிக்காக உயிரை கொடுக்கறதெல்லாம் பார்க்கிறோம். ஆக இதன் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பாங்க. இதையெல்லாம் கேள்விப்படும் போது நாமளே ஒரு சில நேரங்களை நம்ம நம்பிக்கை இழந்துருவோம். அது மட்டும் இல்ல, லோக்கல்லையும் சரி, வெளியிலையும் சரி, வெளிநாடுகள்லையும் சரி, ஆஹ் தான் தப்பிக்கணுங்கிறதுக்காக இவங்க எல்லாம் இங்க ஊழியம் பண்றாங்க, இங்க தனியா உட்காந்து ஜெபம் பண்றாங்கன்னெல்லாம் காட்டி கொடுத்து சொன்னா நம்ப மாட்டீங்க. திருப்பூர்ல, நம்ம திருப்பூர்ல ஒரு குடும்பம் ஜெபிச்சுக்கிட்டு இருக்குது, அவங்க வீட்டளவுல ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விரும்பாத பக்கத்து குடும்பம் அவங்க பண்ற ஜெபம் பிடிக்கலன்னே அங்க போய் கொஞ்சம் பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பிஜேபி கிட்ட எல்லாம் சொல்லி அங்கிருந்து ஒரு பெரிய கும்பல் வந்து அந்த பாஸ்டர் அவருடைய மனைவி பிள்ளைகளை எல்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க. போலீஸ்ல போய் சொன்னா கூட அது பெரிய ஒரு மாற்றம் வரல. அதுக்கப்புறம் ஆஹ் ஜெபம் பண்ணக்கூடியவங்களுடைய அவங்க எல்லாம் மற்ற பாஸ்டருங்க சர்ச்சு ஃபாதர்கிட்ட எல்லாம் சொல்லி ஒரு ஐக்கியம் ஏற்படுத்தி அப்புறம் போய் போலீஸ்ல கொடுத்த போது கேஸ் எடுத்தாங்க. ஆனா அதுக்கு என்ன பிரயோஜனம்? அடி வாங்கினது வாங்கினதா, அவமானப்பட்டது அவமானப்பட்டதா. ஆனால் அந்த பாஸ்டர் நான் சந்திச்சு பேசும்போது சொன்னார், இருக்கட்டும் பிரதர், தப்பு இல்லை, கடவுள் எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சார், நாம படத்தான் வேணும், நான் இதுக்காக கவலைப்படல, ஆஹ் எனக்கு உயிரே போயிருந்தாலும் கவலை இல்லை என்று சொல்லி சொன்னாலும் அந்த நினை அந்த நிலைமையை நாம நினைச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு வேளை அப்படி இருந்தா நம்மளால ஆஹ் உறுதியா நிக்க முடியுமான்னு தெரியல. வீட்டுக்குள்ள யாருக்குமே அவர் ஊழியம் பண்ணல, வீட்டுக்குள்ள உபவாச ஜெபம் நடத்திட்டு இருக்கிற போது ஆஹ் அடி உழுது, அதை காட்டி கொடுக்குறவன் பக்கத்திலேயே இருக்கிறான் பாருங்க. ஆக அது மட்டுமல்ல, சொந்த வீட்டாரே நமக்கு பகைவராய் மாறுவார்கள். கடவுளுடைய கடைசி நாட்கள்ல சொல்ல போனா மார்க் நற்செய்தியில தான் அந்த பகுதி வரும். சொந்த வீட்டாரே நமக்கு பகைவராய் மாறுவார்கள். காரணம், அது சாத்தான் அப்படித்தான் பண்ணுவான். உங்களுக்கு சொல்ல போனா யோபு நற்செய்தியில முதல் அதிகாரத்துல எல்லாத்தையும் இழந்த யோபு அவ்வளவு நல்ல மனுஷன், எல்லாத்தையும் இழந்து வேதனைப்பட்டு இருக்கிற போது ஆறுதலா இருக்க வேண்டிய மனைவி, இன்னும் நீங்க கடவுளை நம்பிட்டே இருக்க போறீங்களா, செத்து தொலைங்க, கடவுளை மறுதளிச்சுட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு மிக கொடிய காலத்தை பார்ப்போம். அது இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்காது. மனைவி கணவன் நான் சொல்லல, சில நேரங்களை நம்ம குழந்தைகள் கூட, இல்லது நம்மளுடைய சித்தப்பா பெரியப்பா அல்லது ஏதோ உறவுகள்ல கூட இந்த ஜெபத்துக்கு எதிராக பேசுறது, புது இடத்துல அவமானப்படுத்துறதெல்லாம் கூட எனக்கு நடந்திருக்கு. நான் சொல்ல போனா நான் ப்ரேயர் பண்றது தெரிஞ்சு எங்காவது ஒரு இடத்துல கா எல்லாம் ஒன்னா இருக்கிற போது அதை கலாட்டா பண்ணி ஒரு என்ன சொல்லுவாங்க, கமெண்ட் பாஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு எல்லாம் ஜெப ஜெபன்னு நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஊழியம் பண்றாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு உறுதியா தெரியும், நான் கடவுளுக்கு முன்னாடி முதல்ல செஞ்ச ஒப்பந்தமே, எனக்கு ஆண்டவரே எனக்கு தேவையான உணவு இதெல்லாம் என்னுடைய ஆசிரியர் பணியில கிடைக்குது, நான் எந்த ஊழியத்துக்கு போனாலும் காசு வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் இருக்கிறேன். அதைத்தான் கடைபிடிச்சிட்டு வர்றேன். எங்க போனாலும் என்னுடைய சொந்த செலவுல போயிட்டு சாப்பிட்டுட்டு வருவேன். முடிஞ்சா அங்க இருக்கிற ஏழைகளுக்கு கூட ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னா பண்ணிட்டு வர அளவுக்கு நான் இருக்கிறேன். ஆனாலும் நம்ம குடும்பத்திலிருந்தே நமக்கு எதிரான கமெண்ட்டுக்கு ஒரு என்னன்னே தெரியாமே சில நேரத்துல பேசுவாங்க இல்லையா, ஒரு ரெண்டு பேரும் நின்று தூரத்துல பேசிட்டு இருந்தா அது அண்ணன் தங்கச்சியே கூட இருக்கும், ஆனா அவங்கள தப்பா பேசிடுவாங்க. அப்புறம் உண்மை தெரிஞ்சு சாரி சொல்லி என்ன பிரயோஜனம், வார்த்தை வார்த்தை தான். ஆகவே நாம் அந்த மாதிரியான தவறுகளுக்கு இடம் கொடுக்காம இருக்கணும். இவைகள் எல்லாம் துன்பங்களின் தொடக்கமாக இருக்கும். ஆகவே ஆஹ் பதிமூணாவது வசனம் இருபத்தி நாலு மத்தேயு இருபத்தி நாலு பதிமூணுல இதுதான் நமக்கு ரொம்ப ஹைலைட். இறுதி வரை மன உறுதியோடு இயேசுவை நம்பிக்கொண்டிருப்பவர்களை பெறுவர், மீட்பு பெறுவர். ஆகவே இந்த நற்செய்தியினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதினா ஆண்டவரை பற்றிய செய்தி உலகம் முழுவதும் அறிவிக்கப்படும். இன்னைக்கு சொன்னா நீங்க நல்லா உங்களுக்கே தெரியும், எல்லா மீடியாவிலையும், யூடியூப்ல, தனித்தனி டிவி சேனல்ல எல்லாம் ஒரு இடத்துல பைபிள்ல சங்கீதத்துல போடணும், இதோ ஆண்டவருடைய வார்த்தை எல்லா தீவுகளுக்கும் ஆஹ் மலைக்கடை மலைப்பகுதிகள், பள்ளத்தாக்குகள், பாலைவனங்களுக்கு எல்லாம் செல்லட்டும், பரவட்டும் சொல்லிக்கிறோம். அப்படி தொலைத்தொடர்பு சாதனங்களின் மூலமாக, பத்திரிகைகள் வாயிலாக அல்லது நற்செய்தி பணியாளர்கள் வாயிலாக உலகத்தினுடைய ஒரு முனை தொடங்கி மறுமுனை வரை நற்செய்தி அறிவித்துக் கொண்டே இருக்கிறாங்க. நிறைய போயிட்டே இருக்குது, இன்னும் போகாத கிராமங்கள்ல கூட போயிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்தியா போன்ற பெரிய ஒரு பெரிய மத்த மதங்கள் உள்ள, அதிக மதங்கள் உள்ள அந்த நாட்டுல நற்செய்தி பணி அறிவிப்பது என்பது சவாலான விஷயம். அதிலும் நான் எனக்கு நல்லா தெரியும், அருங்குடை அறுவடை தியான இல்லத்துல தேவராஜ் ஃபாதர், பைபிள் தேவராஜ்ங்கிற அந்த ஃபாதர் உங்களுக்கு உங்களுக்கு தான் உங்க ஏரியா ஃபாதர் தானே. அவருடைய ஊழியம் எல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப சிலுத்துக்குவேன், எவ்வளவு நல்லா நடத்துறாரு, செய்யறாரு. அதுவும் கிராமங்கள்ல எல்லாம் போய் ஊழியம் பண்றதெல்லாம் பார்த்திருக்கிறேன். அறுவடை தியான மையத்துக்கு வந்த போது அவரோட சந்திக்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. அப்படிப்பட்ட அஹ் பணிகள் எல்லாம் போகும்போது கூட எத்தனையோ நிந்தை அவமானங்கள் எல்லாம் வரும். ஆக இவைகள் எல்லாம் காலங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதனுடைய மிக முக்கியமான அடையாளம். நன்றி கெட்ட மனிதர்கள், காட்டி கொடுக்க மனிதர்கள், அது மட்டும் இல்லாம போற பயங்கள், பெருகி வரும் பயங்கரமான வியாதிகள்.
பயங்கரமான வியாதிகள் எங்க பார்த்தாலும் பரவுது, விதவிதமான வியாதிகள் எல்லாம் வருது. அடுத்தது மனிதர்கள் சுயநலமா நடந்ததுனால, உதாரணத்துக்கு சொல்ல போனா ஏசி ஒரு வீட்டுல ஓடுது, ஃப்ரிட்ஜ் ஓடுதுன்னு சொன்னா அதுல இருந்து வெளிவருகிற பயங்கரமான ஒரு கெமிக்கல் காற்று வந்து சுற்றுச்சூழலை பாதிக்குது. இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல நகரங்கள்ல கிராமங்கள்ல கூட ஏசி ஃப்ரிட்ஜ் ஓடிட்டு இருக்கு. இவைகளெல்லாம் போய் இன்னைக்கு சுற்றுச்சூழலை பாதிச்சு, இது போல உலகம் முழுவதும் பல தொழிற்சாலைகளிலிருந்து போகக்கூடிய கெமிக்கல் காற்று, ரசாயன வாயுக்கள் எல்லாம் போய் சுற்றுச்சூழலை பாதிச்சு வெயில் காலத்துல மழை பட்டை கலப்புது. நல்லா மழை பெய்யுற காலத்துல பயங்கரமா வறட்சியா காணப்படுது. குளிர் வந்தா கடுமையான குளிரா இருக்கு. புது விதமான வியாதிகள், கொசு கூட வித்தியாசமான கொசு வந்து வந்து எல்லாத்தையும் கடிச்சு அதுல இருந்து பல வியாதிகள் வரும். குரங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல், வவ்வால்ல இருந்து காய்ச்சல் வருதுங்க. இப்படி பற்பல வியாதிகள் பரவி கொண்டே இருக்கிறது. கொரோனா வந்துச்சு, அடுத்தது ஹெச்ஐவி எய்ட்ஸ் வந்துச்சு, அதுல பலர் மரித்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்து மட்டுமல்ல, பயங்கரமான தவறான செயல்பாடுகள் ஏராளமா நடந்து கொண்டிருக்கு. ஆஹ் சாதாரண மக்களும் சரி, தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை ஊழியர்கள் மத்தியிலும் ஏராளமான பாவ காரியங்கள், இச்சைக்குரிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது காலம் நிறைவேறிய ஒரு செயல்பாடாக நம்ம பைபிள் சொல்லுது. கடைசி நாட்களில இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக சீக்கிரமாக பார்ப்போம். மார்க் பதிமூணாவது அதிகாரத்துக்கு திருப்பும் போது அதுல சில செய்திகளை பார்த்துட்டு நாம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் நேரா கடந்து செல்வோம். ஆஹ் பஞ்சம், நிலநடுக்கம், போர் அபாயங்கள் பற்றி எல்லா விதமான காரியங்களையும் சொல்லிட்டே வந்து அந்த இடத்துல பார்த்தோம்னா நற்செய்தி அறிவிக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? ஆஹ் நாட்டை எதிர்த்து நாடு எதிர்த்துரும், கண் பஞ்சங்கள் நிலநடுக்கலாம் உண்டா எட்டாவது வசனத்துல. அடுத்தது ஒன்பதாவது வசனத்துல உங்களை கொண்டு போய் பலர் ஒப்படைப்பாங்க அரசாங்கங்கிட்ட, அவங்க உங்களை அடிப்பாங்க, ஒரு சிலர் கொல்லக்கூட செய்வாங்க. ஆனால் எல்லா மக்களுங்களுக்கும் நற்செய்தி போகணுங்கிறது என்னுடைய ஆஹ் கட்டை, ஆண்டவருடைய கட்டளை. ஆனா அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், இவைகளெல்லாம் நடந்து ஆஹ் பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழும்பிக் கொள்வார்கள், அவர்களை கொள்வார். பாருங்க, இன்னைக்கு நீங்க பேப்பர் நியூஸ்ல பாத்தீங்கன்னா இந்த ம மதுபானம் வந்ததுக்கு அப்புறம், கஞ்சா வந்ததுக்கு அப்புறம் அதற்கு பணம் தரலைன்னா பெத்த தாயை கொல்றதும் அப்பாவை கொல்றதும், அல்லது நல்ல கஞ்சா போட்டுட்டு வந்து பெத்த மகளுக்கும் மனைவிக்கும் வித்தியாசம் தெரியாம மகளையே கெடுக்கின்ற வல்லுறவு கொள்கின்ற தந்தையர்கள், த சகோதரன் தன்னுடைய சொந்த சகோதரியை கெடுப்பது, அல்லது ஒரு ஒரு சின்ன குழந்தை கூட விடுமாட்டேன்ட்டு ஒரு இன்னைக்கு ரொம்ப சாதாரணமா நம்ம பார்த்துட்டு சொல்லுவோம். அந்த நிமிஷம் நமக்கு என்ன ஆகும்னா, ஐயோ மிருகங்க ஆயிட்டாங்களே இந்த மனுஷங்க, அறுபது வயசு பெரியவர் ஒரு எட்டு வயசு பிள்ளையை கெடுக்கிறாரு அப்படிங்கிற போது, இவைகளெல்லாம் பார்க்கும்போது கடைசி நாட்களுடைய மிகப்பெரிய அடையாளம். ஐயோ கடவுளுக்கு கண்ணில்லையா, இது எல்லாம் அனுமதிக்கிறாருன்னு ஒருவேளை நானே கூட நினைச்சிருக்கிறேன். ஆனாலும் ஆண்டவருடைய வசனத்தின் அடிப்படையில சொல்ல இவைகளெல்லாம் நிகழத்தான் வேண்டுகிறேன். அப்ப மனசு ரொம்ப பாதிக்கும். நம்ம எல்லாம் என்ன ஜெபம் பண்றோம், ஏன் இந்த தவறான செயல்கள்? பாருங்க, நம்ம நல்லா இப்ப சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி கொண்டு சொல்லணும்னா ஆஹ் முப்பத்தி ஆறு மணி நேரம் கடுமையா மருத்துவ பணி செய்து கொண்டிருந்த அந்த கல்கத்தால இருக்கக்கூடிய டாக்டர். ஆஹ் அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளேயே அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு. மேற்படிப்புக்காக அந்த ஆஸ்பத்திரியில வேலை செஞ்சுட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் தூக்கம் வந்துருச்சு. முப்பத்தி ஆறு மணி நேரங்கிறது ஏறக்குறைய ஒன்றரை நாள் முழுவதும் வேலை செஞ்சிருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போயிருக்குது. அந்த நேரத்தை பயன்படுத்தி அதை கற்பழிச்சது மட்டும் இல்லாம கொடூரமா காலெல்லாம் உடைச்சு, மண்டையை உடைச்சு, கண்ணை குத்தி பலவிதமான ஏராளமான பேர் சேர்ந்து தப்பு பண்ணியிருக்காங்க. அதற்கான விசாரணை போயிட்டு இருக்கு. இனி என்னதான் விசாரணை பண்ணி குற்றவாளியை கண்டுபிடிச்சு தூக்கில போட்டாலும் அந்த பொண்ணு அனுபவிச்ச வேதனை வேதனை தானே. அதை நினைச்சு நினைச்சு நீ காலம் பூரா உயிரோடு இருக்கிற நாட்கள் எல்லாம் அந்த குடும்பத்தார் படுகிற வேதனை பாருங்க. என்னமோ எல்லா அரசியல்வாதியும் பேசுவாங்க, நாட்டுக்கு கேவலம், போராட்டம் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம். கண்டிப்பா போராடணும், எதிர்ப்பை கொடுக்கணும், இல்லைன்னு சொல்ல, குற்றவாளி தண்டிக்கப்படணுங்கிறது நியாயம்தான். ஆனா அந்த குற்றங்கள் நடந்த அந்த பாதிப்பு எல்லாத்துடைய உள்ளத்தையும் எப்படி பாடப்படுத்தும், அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு கஷ்டமா. இவர்கள் நிகழும் போது நமக்கே விசுவாசம் நமக்கு இழந்துருவோம். ஐயோ இப்படி எல்லாம் நடக்குது, என்னதான் பண்றதுன்னு சொல்லி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் வந்துரும், வேதனை வரும். அது மட்டுமல்ல, என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பார்கள். மீண்டுமா இந்த வசனம் சொல்லுது பதிமூணு பதிமூணு. நீங்க நல்லா பாருங்க, ஜெபம் பண்ணிட்டே இருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய பேர் அக்கம் பக்கத்துல கூட எதிர்ப்பு வரும். ஆனா நீங்க பயப்படக்கூடாது. நம்பிக்கையோட அவங்கள பகைக்காம உங்கள் பகைவரை அன்பு செய்யுங்கள், உங்களை எதிர்ப்போருக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு நீங்கள் ஆசி கூறுங்கள் என்ற மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு வசனத்தின்படி நாம் என்ன செய்யணும்? அவர்களை மன்னிக்கவும் நேசிக்கவும் அவர்களை தொடர்ந்து நாம் அன்பு செய்ய நாம் செய்யும் போது ஆண்டவருடைய அன்பினால், ஆசீர்வாதத்தினால், ஆவியானவருடைய கொடையினால் நம்ம சொல்லி பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல அன்பு சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் தாங்கும், யாரையும் வன்மம் கொள்ளாது. இப்படி எல்லாம் நிறைய அன்பை பற்றி அந்த வார்த்தை வரும். அன்பே கடவுள், அந்த அன்புதான் இயேசு. அந்த அன்பு நம்மிடத்தில் இருந்தால் நாம் இயேசுவின் பிள்ளைகளாய், ஏன் நாமே மறு இயேசுவாக மாறக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் நம்மை மிகவும் அருமையாய் கொண்டு வருவார். ஆனால் இதெல்லாம் நான் நிறைவேறிட்டு இருக்கிற காலத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் கடவுளுடைய அரசு அந்த காலங்கள் நிறைவேறிட்டு இருக்கு. மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்புதல். இப்ப நான் இதை பத்தி நான் தொடர்ச்சி நீங்க உங்களுக்கு சொன்ன அந்த வேத பகுதிகளை தொடர்ந்து படிச்சு பாருங்க. இன்னும் லூக்கா நற்செய்தியில கூட நிறைய இருக்கும். கடல்ல கொந்தளிப்பு ஏற்படும், வானத்துல பூமியில எல்லாம் நிறைய அச்சமூட்டக்கூடிய நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். ஆஹ் அதே சமயத்துல ஆண்டவர் ஆஹ் லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரத்துல கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறம் அடுத்த செய்திக்கு போவோம். அடுத்த பகுதியை ஆஹ் லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரத்துல பார்த்தோமானால் பாருங்க, அதுல பதினஞ்சாவது வசனம் இருபத்தி ஒண்ணு பதினஞ்சுல, நானே உங்களுக்கு நா வன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன், உங்களில் எதிரில் உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாத அளவுக்கு உங்களை பலப்படுத்துவேன்னு சொல்றாரு. ஆக துன்பங்களின் மத்தியிலும் ஆண்டவர் நம்மோடு இருப்பார். அதைத்தான் நம்ம பாட்டுல பாடுவோம். கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளில் நீ நடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே. ஆண்டவர் சொல்லுகிறார், கவலைப்படாம இரு, நான் உன்னோடு இருக்கேன், இந்த துன்பங்கள் மத்தியிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆம், தானியேல் மூன்றாவது அதிகாரத்துல இதோ ஆ சாத்ராக் ஆபிஷ் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ற அந்த ஜெப வீரர்கள் தீயின் நடுவுல போடப்பட்ட போதும் கூட கடவுளை மறுதளிக்கல. பரவாயில்ல, நீ என்னமோ பண்ணு, ஒருவேளை கடவுள் என்னை காப்பாத்தாவிட்டாலும் நான் அதுக்காக அவருக்காக இறப்படை இல்லாம இந்த சிலையை வணங்க மாட்டேன்னு சொல்லி அவங்க வைராக்கியமா நின்ன போது அந்த நெருப்பு அவர்களை ஒன்று செய்ய முடியாத அளவுக்கு அங்கே கடவுளுடைய தூதன் இறங்கி கடவுள் காப்பாற்றுகிறதை பார்க்கிறோம். ஆகவே நமக்கு எதிராய் பற்பல சூழ்ச்சிகளும் வேதனைகளும் நடந்தாலும், ஒருவேளை அடி விழுந்தாலும் தாங்கிக்குவோம், துன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்வோம், அவமானங்கள் கெட்ட பேர் வந்தாலும், இன்னும் சொல்ல போனா உண்மையா நீங்க இருக்கும்போது பல மொட்டை கடுதாசிகளோ தவறான வீண் என்ன சொல்லுவாங்க புரணி பேச்சுகளும் உங்களை தாக்கும். இதைத்தான் திருப்பாடல் தொண்ணூத்தி ஒண்ணு சொல்லுது, பகலில் பறக்கும் அம்பிற்கும் இரவில் வரும் பயங்கரத்திற்கும் உன்னை பாதுகாப்பேன். பகல்ல வர்ற அம்புங்கிறது மனிதர்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை என்னும் அம்பு, கண்கள் பொறாமையோட பார்க்கிற கண்களின் அம்பு, இதெல்லாம் உங்களை தாக்கும். நீ நல்லா ஜெபம் பண்ணி நாலு பேர் உங்களை பாராட்டினாங்கனாவே முதல்ல எதிர்ப்பு சாமியாற்றிருக்கு வரும், மறந்துடாதீங்க. நான் பல தடவை அனுபவிச்சிருக்கேன். அதுக்காக ஃபாதரை வெறுக்க வேண்டாம், அவங்கள சாத்தான் அந்த மாதிரி பயன்படுத்துவோம். ஆனால் ஆண்டவரிடத்துல நாம் மன்றாடும் போது நம்ம நிலைமை உண்மையை புரியும் போது அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. அப்ப அவங்களே கூட ஏத்துக்குவாங்க. எனக்கு முதல்ல பயங்கரமா, ஏன்னா நான் ஏறக்குறைய இருபத்தி எட்டு ஆண்டுகளாக ஊழியத்துட்டு இருக்கிறேன். முதல்ல எல்லாம் எங்கேயுமே வாய்ப்பு இருக்காது. பல பேர் திட்டி இருக்கிறாங்க, பைபிளை பத்தி கேட்டா சந்தேகம் கேட்டா ஃபாதர்களே. ஆனா இன்னைக்கு அதே ஃபாதர்களை இன்னைக்கு கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. பொறுமையா இருக்கணும், இறுதி வரை காத்திருக்கணும். அப்ப அவ்வாறு காத்திருந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் எங்க நம்மளை பயன்படுத்தணுமோ அங்க பயன்படுத்துவார். ஆகவே ஆஹ் இப்படிப்பட்ட நேரத்துல நமக்கு நல்ல ஞானம் தருவார். ஞானம் என்பது கடவுளுடைய ஒப்பற்ற மிகப்பெரிய பண்பு. அது அந்த வார்த்தைக்கு அளவே இல்லை. உலகத்துல மிகப்பெரிய செல்வம்னா ஞானம். அதுல உலக ஞானம் வேற, படிப்பிலிருந்து வர ஞானம் வேற, இறைவனிடத்தில் பெறுகிற ஞானம் வேற. அது அதிகாலையில ஜெபிக்கிற போது இறைவன் தருகிற ஒப்பற்ற ஞானம்.
ஏனெனில் ஞானம் என்பது வேற யாரும் இல்லை, இயேசுதான் சொல்லுவாங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆகவே அந்த தெய்வத்தை நாம் உறுதியை பற்றி கொள்ள வேண்டும். இப்படி காலம் பயங்கரமான சூழ்நிலை. இதை பத்தி நான் உங்களுக்கு வந்து நேரடியா சொல்லணும்னா இன்னும் அப்டேட்டா பேசணும்னு சொன்னா அரை நாளே ஜபிக்கணும். உட்கார்ந்து ஏதாவது ஒரு நாள் நாம் சந்திச்சு எங்காவது ஒரு இடத்துல பேசும்போது இன்னும் நிறைய நடந்துட்டு இருக்கிற காரியங்கள் எல்லாம் இன்னும் மனசை பாதிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. ஓரின சேர்க்கை இருக்கிறது, கொலை பாதக செயல்கள் இருக்குது, சூதாட்டங்கள் இருக்கிறது. சொல்ல போனா இந்த தொலைக்காட்சியில சிறு சின்ன திரை என்று சொல்லக்கூடிய சீரியல் மூலமா சாத்தான் இன்னைக்கு பல குடும்பங்களை உடைச்சுக்கிட்டு இருக்கிறான். அதை பார்த்து அதை உண்மைன்னு நம்பி நிறைய பேரு குடும்பம் இன்னைக்கு சிதறது மட்டுமில்ல, துரோகம், பிரமாணிக்கமின்மை, மனைவிக்கு கணவன் துரோகம், கணவனை ஆள் வச்சு அடிக்கிறதெல்லாம் நடக்குது இன்னைக்கு. அது சீரியல்ல பார்த்தது அவங்க செஞ்சு பார்க்கறாங்க. அடுத்தது இந்த வாலிப பிள்ளைகள் கூட மொபைல் மூலமா ரீல்ஸ் என்று சொல்லிக்கொண்டு ஆபாச நடனங்கள் ஆடுவதும், ஏதோ நடிச்சு காட்டி அதை பதிவேற்றம் செய்வதும், அதுல நாலு பேர் பத்து பேர் லைக் அப்படின்னு சொல்லி கொடுத்தா சந்தோஷம். இதெல்லாம் கடவுள் அனுமதிக்காத காரியம். ஆனால் நாம் அதை விட்டு விலகணும். நாம் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் நாம் வாழ தேவன் நம்மை அன்போடு அழைக்கிறார். ஆகவே இதுல நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, சகோதர சகோதரிகள், இவைகள் முப்பத்தி ஆறாவது வசனம் யாராவது ஒருவர் வாசிங்க. லூக்கா இருபத்தி ஒண்ணு முப்பத்தி ஆறு.